Hi hello. கட்ட பஞ்சாயத்து எஸ்எஸ், உன்னை எல்லாம் எல்லா லைவ்லையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் சிக்குவ. அதுதான் பிரதர் நானும் எதிர்பார்க்கறேன், எப்ப சிக்குவான்ட்டு. சகுந்தலா, நீ என்னை விட சின்ன பொண்ணு. அப்படியாடா தம்பி, ஓகேடா தம்பி. நினைச்சேன் நம்ம லைவ் வந்த உடனே தான் ஃபோனாக வருங்க, அது வரைக்கும் எதுவும் வராது. ஹலோ, லைவ்ல இருக்கீங்களா? மெசேஜ் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஹார்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. அப்படியே மேலே 3 டாட் மாதிரி இருக்குது, அதில் போயிட்டு லைக் பண்ணிக்கோங்க. சிஸ்டர் எஸ்எஸ் சேனல் ஐடியான்னு பாருங்க. பார்த்துட்டேன் பிரதர், இல்லையே. ஹலோ கட்டை, என்ன வாட்ச் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. நீ தான் சரியான இதுன்னு தெரியுமே, பேச வைக்காத என்ன. லைவ்ல இருக்கீங்களா? மெசேஜ் பண்ணுங்கம்மா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்க அக்காவோட சேனலை. என்னை எதுக்கு செக் பண்ணுறீங்க? நான் தான் பேரையே சொல்லிட்டேன். நீயே ஒரு ஃப்ராடு, நீ சொன்னால் நாங்கள் நம்ப முடியுமா? ஏப்பா தம்பி, எஸ்எஸ் தம்பி. கட்ட என் ஊரை சொல்லட்டுமா? என் ஃபோன் நம்பர் சொல்லட்டுமா? கோஸ் அளவா இருப்பா போதும், சரியா? ஆ ஹலோ, லைவ்ல இருக்கீங்களா? மெசேஜ் போட்டு விடுங்க. சௌமியா லைக் போட்டேன் அக்கா. நன்றிடாமா, நன்றி. வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? என்ன லஞ்சு? நம்ம வீட்டில் இன்னைக்கு லெமன் ரைஸ், அப்பளம், அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்யலை. என்ன லைவ் இப்போ அப்படின்னு கேட்டிருக்காரு நம்ம திருப்பூர் ஹீரோ. ஆமாம் ஆமாம், கடைக்கு சமையல் பண்ணிட்டு இருந்தேன். சரி டைம் இருந்தது, அதனால வந்தேன் லைவுக்கு. சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லைப்பா, இனிமே தான் சாப்பிட்ணும். நான் நல்லா இருக்கேன் அக்கா. இன்னைக்கு tomato soft with soybean gravy. அப்படியா? Super super super. Soumya sister மதிய வணக்கம். என்ன லொமோ லொமோவா? ஏ ஒரு கிளிக் கூட பண்ணுறது இல்லை. புரியல, என்னம்மா சொல்கிற? ஒரு கால் கூட பண்ணுறது இல்லை. என்னை டென்ஷன் பண்ணாதடா நீ. ஹாய் கட்ட பஞ்சாயத்து ப்ரோ அப்படி சொல்லியிருக்காங்க சௌமிமா. ஏக்கா? இல்லை இல்லை, நான் ஒன்றும் சொல்லலைப்பா உன்னை, சரியா?